தெரி இல்ல சிம்முல இல்ல பாங்கு இல்ல வலிக்குது அது உடம்பையா அதுவே கெடுத்துக்குது கண்டுபுண்டு உள்ள தம்மா விக்குதுங்க அத வாங்கணும்னு புள்ளைங்கதான் நிக்குதுங்க ஐயோ கிசா உள்ள தேடி பைப்பத்தான் நிறைய குசும்பிங்க கெட்டுக்குறது லைப்பத்தான் ஏ மைண்ட் ஹப்ளெட்டு டோட்டல்ல பாரு கேட்டு ஒரு பீடிதாம் வலிக்காம அரை கிலோ குத்தாலும் ஒரு கிலோ குடுத்துல உட்காந்து வலிக்குற சலிக்காம

ஐயோ அட்டி இல்ல புத்தி வச்ச போத எல்லா உடம்பு கேட்டு தள்ளி போக எல்ல ஐயோ தம்மை நினைக்கிறேன் அவன் பார்மல்லி எத்துக்கிறான் ரோல் மேடலா சிதகையா ஆ ஊறா சீக்கிரம் பல பேர் சுத்ததுங்க திருந்தா அயோ தறுக்கியா அழையிற பொறுக்கியா திரியிர கை காலு போயிடுந்த வெள்ளுங்காம அத்தனை பேரை புடிச்சாலும் அது ஸ்டேட் இல்ல தம்ம இறக்குதுங்க அரசாங்க கெஞ்சாவ ஒளிச்சாலும் திருட்டு இத்தனைமா கொடுக்குதுங்க